கையில சின்ன வயசுல நான் சுத்தாத இடமே கிடையாது. ஆல் ஏரியா ஐயா கையில.
ம், நிஜமாவே ரொம்ப அழகா இருக்கு. அதுவும் கார்ல எல்லாம் போனா கூட இந்த மாதிரி இயற்கையான அழகெல்லாம் பார்க்க முடியுமான்னு தெரியல. இந்த வண்டியில போறது எல்லாத்தையும் அழகா பார்க்க முடியுது.
ம்
ச்சே, ஊருக்கெல்லாம் போயிட்டோம்னா மறுபடியும் எப்போ நம்ம இங்கே வருவோம்னே தெரியல இல்லைங்க.
ஆ, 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 ஆமா ஆமா ஆமா. நானே எப்படா இந்த ஊரை விட்டு போய் சொகுசான வாழ்க்கையை வாழலாம்னு பார்த்தா இவ வேற.
ஏங்க, ஆஃபீஸ்க்கு நீங்கள் எப்போ போகணும்?
ஷப்பா, வர வர மாமியா கழுத போன ஆளான கதையா. சும்மா அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில இங்கதான் வந்து நிக்கிறா.
ஏங்க, எப்போங்க நீங்கள் ஜாயின் பண்ணணும்?
ஆ ஆ, போவோம், என்ன அவசரம் போவோம். இந்த மாதிரி அழகான பொண்டாட்டியோட டைமை ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், நீ என்னம்மா இப்படி சொல்ற?
ஏங்க, லைஃப்பில் என்ஜாய்மெண்ட் இருக்கோ அந்த அளவுக்கு நமக்குன்னு கையில் பணம் வேணுங்க.
ஆ ஆ ஆ இது போவோம் போவோம் போவோம். என்னாச்சு?
என்னன்னு தெரியல, விக்கு.
ஓ, அநேகமா அங்க வீட்ல இருந்து தான் உனக்கு நினைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், நான் வேற வீட்டில் இல்லைல்ல, அதனால அப்பா அம்மா என்னதான் யோசிச்சுட்டு இருப்பாங்க.
என்ன விக்கல் நிக்காம வருது?
தண்ணி எதுவும் இருக்கா? த- தண்ணி.
ஐயோ, இங்கன்னு பார்த்து தண்ணி இல்லையே. வதம் சொன்னுச்சு எங்க அம்மா, வெளியே போகும்போதே தண்ணி எடுத்துட்டு போங்க அப்படின்னு. நீ தான் கேட்கல.
ஐயோ, ரொம்ப விக்கல் வருதுங்க.
சரி இரு, அஹ் வீட்டுக்கு போறதுக்கு இங்க இருந்து அரை மணி நேரம் ஆகும். இங்கிட்ட ஏதாவது தண்ணி கிடைக்குமான்னு பார்ப்போம்.
ப்ளீஸ் சீக்கிரமா.
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான்.
அம்மா.
ஏண்டி அம்மா, ஏன் இப்படி ஒப்பாரி வச்சுக்கிட்டு வரவ? என்ன ஆச்சு?
ஐயோ, நான் என்னன்னு சொல்லுவேன், எப்படின்னு சொல்லுவேன்? கோவக்காரிக்கு புத்தி மட்டுன்ற மாதிரி என் கோவத்தால பெரிய வேலையை பார்த்து விட்டம்மா.
என்னடி என்னடி செஞ்ச?
நேத்து இங்க இருந்து காசு வாங்கிட்டு போனேன்ல, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. வீட்டுக்கு போயிட்டு அதை பத்திரமா புட்ல வச்சு பூட்டி வச்சிருந்தம்மா. காலையில எடுத்து கொடுக்கணும்னு. இந்த மனுஷன் அதுல நூறு ரூபாய் ஆட்டையை போட்டு போய் நல்லா தண்ணி அடிச்சுட்டு வந்திருக்கிறதுமா. இது எனக்கு தெரியவே இல்லை. காலையில தான் எந்திரிச்சு பார்க்கும்போது குழுவுல இருந்து கேட்டு வரும்போது காசை எடுத்து பார்த்தா நூறு ரூபா கம்மியா இருக்கு. எனக்கு உசுரே இல்லம்மா.
நீ பத்திரமா வச்சுக்க கூடாதா? வீட்டுல புருஷன் எப்படி இருக்கானா அவங்க கிட்ட கண்ணுல காட்டாமல வச்சுக்கணும்.
அதாம்மா, இருக்கிற காசெல்லாம் புரட்டி போட்டு வீட்டில் ஒரு ரூபா ரெண்டு ரூபான்னு கூட விடாம எல்லாத்தையும் சேர்த்து எப்படியோ காசை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டி போட்டோம்மா. வந்த கோபத்துல வீட்டில் உலக்க என் கண்ணு முன்னாடி இருந்துச்சு. அதனால என் புருஷனை போய் வச்சு சாத்து சாத்துன்னு சாத்தி போட்டோமா உலக்கையை எடுத்து.
ஆத்தாடி, என்னடி உலக்கையில சாத்திப்பிட்டியா? ஏன் உயிருக்கு ஏதோ உத்தரவாதம் இல்லையா?
நானும் அடிச்சு போட்டுவிட்டு உள்ள போய் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேம்மா. சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியே வந்து பார்த்தா இந்த ஆளு படுத்தே கிடந்தது. என்னாச்சியா, எந்திரியா எந்திரியான்னு தண்ணியை தெளிச்சு எந்திரிச்சா கால் ஒரு பக்கம் பசங்கி போச்சுமா. எனக்கு என்ன பண்றதுனே ஒன்றும் தெரியலம்மா. அதான் குடு குடுன்னு உங்ககிட்ட ஓடி வந்தேன். ஆஸ்பத்திரியில எல்லாம் வச்சு செலவு பண்ற அளவுக்கு என் கையில பத்து காசு கூட இல்ல. வாங்குற அம்மா வந்து கொஞ்சம் என்னன்னு பாருங்கம்மா.
ஏண்டி இப்படி இருக்கீங்க? ஆயிரம் தான் கோவம் தவ இருந்தாலும் வார்த்தையில பேசணும். இப்படியே அடிப்படி சண்டையா இருக்கிறது, அடிச்சு கிடிச்சு ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போயிருந்தா என்ன பண்றது?
ஐயோ, பொம்பளை புள்ளைய வேற வச்சிருக்கேம்மா. புள்ளைய கரை சேர்க்கறதுக்கே பத்து காசு கையில இல்ல. இதுல இந்த ஆளு வேற. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல மாமா. வாங்கம்மா.
இப்படியே தாண்டி அடிப்படி சண்டையில உன்னைய பிடிச்சி அழுத்து கழுத்து சுளுங்கிறதும் காலை சுளுங்கிறதும். இந்த வாரேன் வாரேன்.
வாங்கம்மா வாங்கம்மா.
போ போ வாரேன். மாடி இந்த பூவை மட்டும் கட்டி வச்சிரு. ஐயர் என்ன கொஞ்ச நேரத்தில் வருவார், வந்தா அந்த பூவை மட்டும் தூக்கி கொடுத்துரு சரியா? அத்தை எங்கன்னு கேட்டா அந்த மீன்காரி வீடு வரைக்கும் போயிருக்காங்கன்னு சொல்லிடு. ஆ சரிங்க அத்தை. அந்த காலத்துல எல்லாம் புருஷன் அடிதடினாலும் நம்ம வாயை மூடிக்கிட்டு பொத்திக்கிட்டு இருக்கிறத வச்சுக்கிட்டு குடும்பத்தை நடத்துவோம். இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு பொறுமையே இல்லை. கையில் கிடக்கிறதெல்லாம் எடுத்து இழுத்து போட்டு அடிச்சு போடுதுங்க. பின்னாடி இப்படி ஒப்பாரி வச்சுக்கிட்டு கிடக்குதுங்க. அவங்களுக்கு எதானாலும் நமக்கு தான் துடிக்கணும், கொஞ்சமாவது யோசிக்கணும். யோசனை இல்லாமல் ஒவ்வொன்றையும் பண்ணிவிட்டு கடைசியில் ஒப்பாரி வச்சுக்கிட்டு தெரியுதுங்க. ஓ, என்னாச்சோ ஏதாச்சோன்னு தெரியலையே.
எப்படி விக்கல் நின்றுன்னு பார்த்தா நிக்காம வந்துட்டே இருக்கு. அந்த இடத்துல தண்ணி இருக்கு, இரு நான் போய் குடிச்சிட்டு வந்துடுறேன்.
இந்த இடத்துல டர்ட்டியா இருக்கும். ஓ, நீ ரொம்ப ஹைஜீனிக்கான ஒரு பொண்ணு.
ஏ, இதெல்லாம் நல்ல தண்ணி தானே. இரு, என்னால முடியல.
சரி இரு வரேன். ஷபா.
அடிக்கிற வெயிலுக்கு அதுக்கும் புல்லெல்லாம் கருகி போச்சு. மாடுங்களும் மேயவும் மாட்டிக்குதுங்க. ஷப்பா, நம்மளாலே வெயிலில் இருக்க முடியல. அதுங்க மட்டும் என்ன பண்ணும்? கொஞ்ச நேரம் மேய்ச்சிவிட்டு நிழல்ல கட்டிட்டு கொஞ்சம் வெயில் தாந்தோடனே தான் கட்டணும். இதில் வேற நம்ம மேய்க்கிற இடத்துல மற்றவங்களும் வேற மாட்டை கட்டி விட்டாங்க. இதுங்க மேயவும் மாட்டிக்குதுங்க. ம், யாரு? ஐயோ, இந்த பொண்ணா?
எங்க தண்ணி இருக்கா?
தண்ணியா? ஆ, இந்த தரேன், இந்தாங்க.
Thank you so much.
சிக்கல் எடுக்குது, முதல்ல தண்ணியை குடிங்க. பார்த்து பார்த்து பொறையேறிக்க போகுது.
ஐயோ, ரொம்ப நன்றிங்க. விக்கல் ரொம்ப எடுத்துருச்சு. அதுவும் இல்லாமல் தண்ணி தாக வரையா, அதான் உங்களுக்குன்னு வச்சிருந்த தண்ணியை குடிச்சிட்டேன். ஐயோ சாரிங்க.
இதில் என்ன இருக்கு? தவிச்ச வாய்க்கு தண்ணி கூட கொடுக்காம எப்படி?
இல்லை, உங்களுக்குன்னு வச்சிருந்த தண்ணியை பாதியை குடிச்சிட்டேன், கம்மியாக தான் இருக்கு.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பின்னாடி பக்கம் ஆத்தங்கரை இருக்குது, இந்த இடத்துலயும் பைப்பு இருக்குது, நான் பிடிச்சி நரைச்சிக்குவேன்.
ஓ, நம் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்கள் தானே அன்னைக்கு பால் கொண்டு வந்து வியாபாரம் பண்ண வந்தது?
ம் ம் ஆமாம், ஆமாங்க.
அன்னைக்கும் உங்ககிட்ட பேசினேன், நீங்கள் பேசவே இல்லை. உங்கள் பேர் என்ன?
அதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு? அதான் தண்ணியை குடிச்சிட்டிங்கல்ல, கிளம்புங்க.
என்னோட பேர் கயல். உங்கள் பேர் என்ன?
ஷோ, சும்மா என்கிட்ட அது இதுன்னு கேட்டுட்டு இருக்காதீங்க. வந்த வேலை முடிஞ்சதில்ல, கிளம்புங்க. நான் வேற மாடை மேய்க்கணும்.
சரி, உங்கள் பேரை என்கிட்ட சொல்ல விரும்பல. சரி, உங்களை பார்த்தா படிக்கிற பொண்ணு மாதிரி இருக்கு. ஏன் நீங்கள் போய் மாடெல்லாம் மேய்ச்சிட்டு இருக்கீங்க? ஏன் வீட்டில் எதுவும் கஷ்டமா?
நானும் உங்களை மாதிரி படிக்கிற மாதிரி போன பொண்ணு தான். என் தலையில் படிப்பு ஏறல, அதுக்கு பதிலாக வேற கன்றாவியெல்லாம் ஏறி போச்சு. அதனால தான் இப்போ என் வாழ்க்கையே மாறி போய் இப்படி மாடை மேய்க்க மாண்டி ஆகிப்போச்சு.
என்ன சொல்றீங்க?
ஒரு பாவியால் தான் என் வாழ்க்கையே அழிஞ்சு இப்படி சின்ன பின்னமாகி போச்சு.
காதலிச்சிங்களா? உங்க வீட்டுக்கு தெரிஞ்சு உங்க அப்பா அம்மா படிப்பை நிறுத்திட்டாங்களா?
படிப்பை நிறுத்தலைங்க, நானே ஒரு பாவி பையில நம்பி ஏமாந்து கடைசியில் என் படிப்பை நானே இழந்துக்கிட்டேன். அதனால் பல பல அனுபவங்களெல்லாம் கற்றுக்கிட்டேன். இனிமே யாரையும் நம்பி இருக்கக்கூடாதுன்னு தான் எனக்காக ஒன்று அமைச்சுக்கணும்னு இந்தா இந்த பசுமாடுங்களோட என் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
உங்க அப்பா அம்மாட்ட சொல்லிட்டு மறுபடியும் படிக்க போலாம்ல?
<laughs> படிக்கிறதுக்கு படிப்பு மட்டும் முக்கியம் இல்லை, ஒழுக்கமும் ரொம்ப முக்கியம். அந்த ஒழுக்கத்தையே இழந்துட்டதுனால தான் இப்போ நான் இப்படி இருக்கேன்.
ஒரு பையனோட உங்களோட வாழ்க்கையே போச்சு. இப்ப அந்த பையன் நல்லா தானே இருப்பான். நீங்க மட்டும் எதுக்கு படிப்பை இழந்துட்டு இருக்கணும்? ஒவ்வொரு பொண்ணுக்குமே படிப்பு ரொம்ப முக்கியம். மறுபடியும் படிக்க போங்க.
இல்லைங்க, எனக்கு அப்பயே படிக்கிற அளவில் அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டெல்லாம் இல்லை. இருந்தாலும் அப்பா அம்மாவுக்காக தான் நான் படிக்கவே போனேன். இப்போது அதை பற்றின நினப்பும் எனக்கு இல்லை. என் மண்டைக்கு படிப்பும் ஏறலை. அதுவும் ஒரு முக்கிய காரணம்தான்.
இப்ப அந்த ராஸ்கல் நல்லா தானே இருப்பான்.
<laughs> அந்த ராஸ்கல் நல்லா இருப்பானா? அவன் சொகுசான வீட்டில் செட்டில் ஆகி ரொம்ப நல்லா இருக்கான். அவனை நம்பி ஏமாந்த நான் தான் இப்படி நடுத்தெருவுக்கு வந்திருக்கேன்.
அந்த ராஸ்கலை சும்மாவா விட்டீங்க? அடிச்சு உதச்சு மிதிச்சிருக்க மாட்டீங்க.
மிதிச்சு மட்டும் என்னங்க ஆ போகுது?
நீங்க சொல்லும் போது எனக்கே கோபம் வருது. உங்களுக்கு எப்படிங்க இப்படி எல்லாம் இருக்கிறீங்க? சத்தியமா சொல்றேன், இப்ப மட்டும் அந்த ராஸ்கல் என் கையில கிடைச்சான் அவன் அப்படியே கழுத்தை பிடிச்சி நெரிச்சு ஒரே போட போட்டு தள்ளிடுவேன்.
இதுக்கே இப்படி சொல்கிறீங்க? அவனால் என் வயிற்றுல ஒன்று உருவாகி அதுக்கு ஒரு வா சோறு கூட அவங்க வீட்டிலேருந்து போடாமல் பல கஷ்ட அவமானங்களை பட்டு அது இப்போ என்னை விட்டு கூட போயிருச்சு. என் உயிரே மாச்சிக்கலான்னு கூட போனேன். அதுக்கப்புறம் எனக்கு மறுவாழ்வு தந்ததே என் அப்பா அம்மா தான்.
அப்பா, நீங்க சொல்லும் போதே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. எனக்கு நீங்க சொல்ல சொல்ல அந்த ராஸ்கலை இப்பயே பார்க்கணும் போல இருக்கு. அப்படியே கண்ணை வேணுமா அப்பனும் போல இருக்கு.
கயல்,
ஆ சரவணன் வந்துட்டீங்களா?
நானும் நீ தண்ணி குடிச்சிட்டு வந்துருவேன்னு பார்த்தா இவ்வளோ நேரம் இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? நீ அங்க ஆத்தங்கரைக்கு தானே போறேன்னு.
போனேன்ப்பா, நீ சொன்ன மாதிரியே போனேன். ஆனால் அங்கே வாட்டெல்லாம் ரொம்ப டர்ட்டியாக இருந்துச்சு. அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல வந்துட்டு இருந்தேன். அப்புறம் இவங்க இங்கே இருந்தாங்களா, அதான் இவங்ககிட்டே தண்ணி வாங்கி குடிச்சிட்டேன்.
தண்ணி வாங்கி குடிச்சிட்டீன்னா வர வேண்டியதுனா, அதை விட்டுட்டு உனக்கு இங்க என்ன வேலை?
அது இல்லைப்பா, இவங்களோட ஸ்டோரியெல்லாம் சொன்னாங்களா, அதான்.
ஐயோ, ஸ்டோரி சொன்னாளா? ஒருவேளை நம்மள சொல்லிட்டாளா?
ஏதோ ஒரு ராஸ்கல் ஃப்ராடு பையன் இவங்களை ஏமாத்தி இவங்க வாழ்க்கையை அழிச்சிருக்கான். அந்த கதையை சொல்லிட்டு இருந்தாங்க. அது யார் என்னன்னு கேட்கறதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க. இருங்க, அது யார் என்னன்னு கேட்கறேன். சொல்லுங்க, அது யாருன்னு.
கையால் வான்னு சொன்னேன்.
இப்ப எதுக்கு கத்துறீங்க?
அடுத்தவங்க விஷயம் எதுக்கு நமக்கு?
இங்க பாருங்க, ஒரு பொண்ணோட கஷ்டம் இன்னொரு பொண்ணுக்கு தான் தெரியும். அந்த பொண்ணோட வேதனையை அனுபவிச்சவங்களுக்கு தான் புரியும். என்னால சத்தியமா அதை இமேஜின் கூட பண்ண முடியல. இந்த மாதிரி ஃப்ராடு மட்டும் என் கையில கிடைச்சா உருட்டுக்கட்டை எடுத்து மண்டையை பொளந்துருவேன்.
தேவையில்லாம பேச்சு பேசாம நீ வா.
சரவணன் கையை விடுங்க. சரவணன்.
குத்தம் உள்ள நெஞ்சு குறுகுறுக்க தானே செய்யும். அவனை பத்தின வண்டவாளத்தை நான் சொல்லிடுவேன்னு எப்படி பயந்தடிச்சு ஓடுறான் பாரு ஃப்ராடு பையன். உனக்கு நான் ஏமன் இல்லடா, அவ தான் உனக்கு ஏமன். இனிமே தான் இருக்கு அவளோட ஆட்டமே உனக்கு. மூணாவது மனுஷின்னு நினச்சி என் விஷயத்தை கேட்டு அவளே இந்த அளவுக்கு பொங்குறாளே, அவளோட புருஷன் தான் அதுக்கெல்லாம் காரணம்னு தெரிஞ்சது உன்னை சும்மாவே விட மாட்டா.
நீ போமா. போவையா, சாப்பிட்டியா? ஆ வீட்டுல மகா சமைச்சாயா, சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். நீ சாப்பிட்டியா? ஆ நான் சாப்பிட்டேயா, வா போவோம். சரி உமா, போயிட்டு வரோம்.
ம் சரிண்ணே.
சரி பார்த்து பத்திரமா இரு.
ம் சரி.
அம்மா என்ன வெயில், மண்டையே பொளந்துரும் போல இருக்கம்மா.
ஆமாக்கா, அந்த காலத்துல எல்லாம் மரத்தை நட்டு வச்சாங்க, அதனால வெயிலே தெரியாம இருந்தோம். இந்த காலத்துல தான் பிளாட்டு போடுறான், அதை கட்டுறோம் இதை கட்டுறோம்னு சொல்லி எல்லாத்தையும் வெட்டி எடுத்து போட்டாங்க. இன்னைக்கு நிழலுக்கு அங்கிட்டு இங்கிட்டு ஓடுறதா இருக்குது.
ஆமாண்டி அம்மா, அதுவும் இல்லாம செடி கொடி எல்லாம் குட்டி குட்டியா இருக்கு நம்மளை விட. இதுல எங்கிட்டுன்னு போய் நம்ம நிழலுக்கு ஓடுறது?
என்னக்கா பண்றது, நம்ம தலையெழுத்து இப்படி இருக்கு. இனி வர பிள்ளைங்க நிலமையெல்லாம் நினச்சி பாருங்க. ஆத்தாடியாத்தான் நினச்சி கூட பார்க்க முடியல. அடிக்கிற வெயிலுக்கு அந்த பிள்ளைங்களாம் என்ன இதோ.
பார்த்தா எல்லாம் வீட்டுக்கு வீடு ஏசி மாட்டிக்கிறாங்களே, அந்த மாதிரி மாட்டிக்கிட்டு இருக்க வேண்டித்தான்.
அட ஆமாண்டி, ஏசி நோனையும் தான் ஞாபகம் வந்துச்சு. இந்தா என் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரி இருக்கால, அவன் புது மருமக வந்தோனையும் ஏசி மாட்டுறது என்ன ஆத்தாடி ஆத்தா சீனு தாங்க முடியலடி. அவ வேற அந்த ஈட்டு பேனை வேற என் வீட்டு பக்கமா வச்சுப்புட்டா, அங்க உள்ள அடிக்கிறது இங்க அனல் பறக்குது போ, மனுஷன் வீட்டுக்குள்ள இருக்க முடியல.
அட உன் வீட்டு பக்கம் வச்சு விட்டாளா அத?
ஆமாக்கா, அது வேற இருபத்தி நாலு மணி நேரமும் ஓடும் போல இருக்கு. அனல் காத்தா அடிச்சு தொலையுது.
ஷோ, அவகிட்ட எல்லாம் மனுஷன் பேச முடியுமா? சரி அதெல்லாம் விடுங்க, இந்த வண்டிக்கு ஏற்பாடு பண்றேன் நீங்களே, என்ன ஆச்சு?
ஆமாக்கா, என்ன அக்கா ஆச்சு?
ஆ அதெல்லாம் கேட்டம்மா, என் பையன் எடுத்துட்டு போனா என் மருமவ நானூறு ரூபாய்க்கு ஆசைப்பட்டு என் வண்டியெல்லாம் கொடுக்க முடியாதுன்னுச்சு. அப்புறமேட்டுக்கு அதை இதுன்னு என் பையன் பேசி வண்டியை எடுத்துட்டு போங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாமா.
அப்பாடா, உங்க வண்டியில போறோமா அப்ப எந்த பிரச்சனையும் இல்லக்கா. அடுத்தவங்க வண்டியில போனா கூட நிறுத்தி நிறுத்தி போறதுன்னா கஷ்டம். இந்த புள்ள குட்டிங்கெல்லாம் வச்சுட்டு கூட்டிட்டு போறது, இதுங்களுக்கு வயிறை வலிக்கணுங்க, வயிற்ற வலிக்குதுனுங்க, தலையை வலிக்குதுனுங்க, வாந்தி வருனுங்க. நம்ம வண்டியில போனோம்னா அங்கங்க நிறுத்தி இதுங்களை வச்சு கூட்டிட்டு போகலாம். இல்லைன்னா பெரும் சிரமங்க.
ஆமாண்டி அம்மா, அதான் நான் சொன்னேன். என் வீட்டில் நான் ஒரு ஆள் தான், யாரும் வரமாட்டாங்க. மற்ற எல்லாரும் சேர்ந்து அப்படியே போயிட்டு வந்துடலாம்.
என்ன மகா, சந்தோஷ்கிட்டையும் சொல்லிடு சரியா? ஆ சரிங்கக்கா சொல்லிடுறேன். அக்கா பெட்ரோலுக்கு காசு நீங்கள் வாங்கிக்கோங்கக்கா, நாங்கள் எல்லாருமே பார்த்து பகிர்ந்து கொடுத்துட்றோம்.
அட என்னத்தம்மா வைங்கம்மா கம்முன்னு.
இல்லைக்கா, சொந்தம் வந்தானாலும் வாய் வயிறு வேற இல்லைக்கா, எப்படியா இருந்தாலும் காசு கொடுத்துடணும். இன்னைக்கு கொடுத்தோம்னா தான் நாளை பின்ன இன்னொரு ஏதோ அர்ஜென்ட்டு தேவைன்னா கூட வண்டியை எடுத்துக்கலாம். அப்போனா கொடுப்பாங்க, இல்லைன்னா அவங்க கொடுக்க மாட்டாங்கல்ல. என்னதான் இருந்தாலும் உங்கள் மருமக வண்டி இல்லை.
இதுல உட்காருவோம் பாரு இந்த பயலுக்கு சந்தோஷத்தை.
சின்ன வயசுல நானும் அப்படிதாங்க, ஊர் மந்தையில இந்த மாதிரி கைத்த கட்டி விட்டு டயரை வச்சுக்கிட்டு ஆடுவோம் ஊஞ்சலுன்னு சொல்லிக்கிட்டு.
ஐயோ வலிக்குது வலிக்குது வலிக்குது, அம்மா அம்மா விடுமா விடுமா. ஆ
சரிப்பா, சுளுக்கு நல்லா விழுந்திருக்கியா, நீ வாம விட்டா காலு தான் போயிடும். இரு ஒரு நிமிஷம், பொறு பொறு.
ஐயோ அம்மா முடியலம்மா, அங்கதாம்மா வலிக்குது. ஐயோ ஆ
மாமா பாத்துமா அழுவுறாருமா, கொஞ்சம் பொறுமைம்மா பொறுமை.
ஏண்டி அடிக்கிறதையும் அடிச்சுப்புட்டு இப்ப அழுதுட்டு இருக்கியா நீ?
என்னம்மா பண்றது, கோவம் அப்படி மண்டைக்கு ஏறி வந்துருதுமா, அதான் புடிச்சு அடிச்சு புட்டேன்.
காசு இன்னைக்கு போகும் நாளைக்கு வரும்டி. அடிச்சு கிடிச்சு காலே ஒடிஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணுவ? காலை முழுக்க நீ தான் வச்சுக்கிட்டு கஞ்சி ஊத்தணும்.
வீட்டுல காசு வச்சா கூட எடுத்து குடிச்சு போடுறாருமா, அந்த கோவத்துல தான் அடிச்சு புட்டேன். புள்ளைக்கு இன்ன வரைக்கும் பரீட்சைக்கு கூட பீஸ் கட்ட முடியாம கிடக்குது என் நிலைமை. என் நிலைமையெல்லாம் நான் எங்கிட்ட போய் சொல்றது? ஆம்பளை பையனை பெத்து வச்சிருந்தா கூட படிப்பு முக்கியம் இல்லைன்னு ஏதாவது ஒரு வேலை வெட்டிக்கு போயாவது அவன் காலத்தை ஓட்டிக்கு போடுவான். பொம்பளை புள்ள இல்லம்மா, நான் தான் படிக்கல, இப்படி காலம் முழுக்க இந்த படுபாவி கிட்ட மாட்டிக்கிட்டு சீரளவு பட்டுக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளையும் அப்படி யாரும் கஷ்டப்பட்டுற கூடாதுன்னு தானமா ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படி இருந்தா இந்த ஆள் இப்படி பண்ணுவோம், எனக்கு என்ன பண்றதுனே தெரியலம்மா.
ஷோ சரி சரி, அழாத அழாத, ஏன் பழுதுட்டு கிடக்குற? ஏயா நீயாவது கொஞ்சமாவது உருப்படியா இருக்கணுமா இல்லையா? நான் அன்னைக்கே சொன்னேன், சாமி எங்கேயாவது உன்னை பார்த்தா நாலு போட்டு போட்டு விடுன்னு. இந்த மாதிரி வேதனையெல்லாம் தேவையா? ஏன் குடி குடி குடின்னு நீயும் உங்க உடம்ப கெடுத்து பிள்ளைங்க வாழ்க்கையும் கெடுக்கிற?
குடிதான் முக்கியம்னா கல்யாணம் பண்ணக்கூடாது. கல்யாணத்தை பண்ணிக்க வேண்டியது, இப்படி குடிச்சு குடிச்சு இவங்க வாழ்க்கையும் கெட்டது இல்லாம எங்க வாழ்க்கையும் கெடுக்க வேண்டியது.
என்ன பண்றது, நானும் அமைதியாத்தான் இருக்கேன். இவ பாட்டுக்கு நொய்யு நொய்யுன்னு எதையாவதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா, மண்டைக்கு ஏறி போயிருது.
இந்த அவ தாண்டா குடும்பத்தை நடத்துறவ, அவளுக்கு தான் ஆயிரம் வலியும் வேதனையும் இருக்கும். அதனால அவ ரெண்டு வார்த்தை பேசதான் செய்வா. அதுக்கே உங்களுக்கு பொத்துக்கிட்டு வருதோ?
எதுக்குமா நான் கத்துறேன்? வேலைக்கு போய் பத்தஞ்சு சம்பாதிச்சாலும் கொண்டு வந்து பொண்டாட்டிட்ட கொடுக்கணுமா இல்லையா? வேலைக்கு போறதுதான் தெரியுது. காலையில வேலைக்கு போனோடனே நேரங்கிழமை எந்திரிச்சு சோறாக்கி குழம்பு வச்சு இவருக்கு ஒருத்தர் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாலும் வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு போய் அங்க படுத்து கடந்து மந்தையில தூங்கி எந்திரிச்சு வர்றது. போதாத குறைக்கு அப்படியே அதை மீறி வேலைக்கு போய் சம்பாதிச்சாலும் பத்து காசு வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்கறது இல்ல. அப்புறம் எந்த பொம்பளை தான் வச்சு மணப்பா? அப்படிதானே அடிப்பா, கத்துவா.
ஏண்டாப்பா புரிஞ்சுக்கப்பா, உனக்கும் கூட பிறந்த ஒரு அக்காவோ தங்கச்சியோ இருந்தா இந்த மாதிரி தான் பண்ணுவியா? அவளுக்கு அவன் புருஷங்காரன் பிடிச்சி அடிச்சா நீ கம்முன்னு இருப்பியா? சொல்லு பாப்பா. அவளுக்கு கேட்க நாதி இல்லைன்றதுக்காக இந்த மாதிரி பண்ணலாமா?
நீங்களே சொல்லுங்கம்மா, குழுவுக்கு பணம் கட்டல, அவன் என்ன பேச்சு பேசிட்டு போறான் தெரியுமா? வீட்டுல வண்டி எதுவும் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கிட்டு போயிருவேன், இல்லாதனால தான் உன்னை கம்முன்னு விட்டுப்புட்டு போறேன், ஒழுங்கு மரியாதையா கட்டுன்னா. அதுதான் அன்னைக்கு குடுகுடுன்னு ஓடி வந்து தம்பி சாமி கிட்ட போய் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கடனை வாங்கிட்டு வந்து வச்சா அந்த காசுலயும் நூறு ரூபாய் எடுத்துட்டு போய் குடிச்சா அப்புறம் என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
அன்னைக்கு என்கிட்ட தாண்டா வந்து அழுதா, நான் தான் சாமி கிட்ட இருந்து வாங்கி கொடுத்தேன், அதை எடுத்து குடிக்கலாமா?
கையில காதுல நீ ஏதாவது ஒண்ணு வச்சிருக்கேம்மா? ஒண்ணு கூட இல்லம்மா. கழுத்துல போட்டிருக்க தாலியை கூட அடகு வச்சுப்புட்டேம்மா. வெறும் மஞ்ச கைத்த போட்டுக்கிட்டு இருக்கேன், மஞ்ச கிழங்கு கோத்து. இதுக்கு மேல ஒரு பொம்பளை எம்பட்டுமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறது? என்ன சொல்றதுனே தெரியல. என் அப்பா அத்தை இருந்தா கூட அவன் வீட்டுல போயிட்டு கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிக்கலாம் நிம்மதியா. எனக்கு அதுக்கும் குடுப்படை இல்லாம தானே கிடக்குறேன் நானு. காலம் முழுக்க இந்த வீட்டுல சீரழிவு பட்டே சாவணும் போல இருக்கு. எனக்கு ஏதாவது ஆகிறதுக்குள்ள என் புள்ளைய எப்படியாவது கரை சேர்த்துட்டா போதும்னு தான் இருக்கு.
ரீதியம்மா அழாத அழாத, உனக்கு ஒண்ணுனா துடிக்கிறதா அவதானடா. அடிச்சாலும் அடிக்கிற கை தான் அணைக்குன்ற மாதிரி உனக்கு இப்படி ஆகி போச்சுன்னு நீ ஓடி வாரா, அம்மா வாங்கம்மா அவருக்கு ஏதோ ஆகி போச்சுன்னு. இதுக்கு மேல ஒரு பொண்டை என்னடா பண்ணுவா? இவ கொஞ்சமாவது பொறுப்போட இரு. பொம்பளை பிள்ளைய வச்சிருக்க, குடி குடி குடின்னு குடியை கட்டிக்கிட்டே அழாத காலம் முழுக்க. ஏதோ உடம்பு முடியல வைக்கல, ஏதோ வாரத்துல ஒருக்கனா சரின்னு விடலாம். தினமும் இதே ஒரு பொழப்புனா எப்படி? அப்படி இருந்தா பிள்ளைங்களை பெத்துக்க கூடாது. பெத்துக்கிட்டு நீங்களும் பண்றது இல்லாம அதுங்களையும் பெரும் சீரழிவு பட்டுக்கிட்டு.
ஏதோ என் புள்ள அடுத்த பிள்ளைங்க மாதிரி அது வேணும் இது வேணும்னு கேட்கறது இல்லம்மா. வந்து என்கிட்ட சொல்லுவா, அம்மா அந்த பிள்ளைக்கு அவங்க அப்பா அதை வாங்கி கொடுத்துருக்காரு, இந்த பிள்ளைக்கு இதை வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு. என்கிட்ட எதுவும் கேட்கறது இல்ல. கேட்டா அம்மாவே ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு கடன்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு. இந்த ஆளுக்கு அதெல்லாம் எங்க புரியுது? நல்ல துணிமணி கூட பிள்ளைக்கு எடுத்து கொடுக்க முடியல. அடுத்த வீட்டுல பக்கத்து வீட்டுலன்னு அவங்க வீட்டுல எடுத்து பழசான துணியை கொடுக்குறாங்க, அதை போட்டுக்கிட்டு தெரியுது புது துணி மாதிரி. இந்த வலிய வேதனையும் வேற யாருக்காவது கிடைக்குமாமா? சொல்லுங்க பாப்போம். இதுக்குதான் இந்த ஆளை கட்டிக்கிட்டு வந்தேனா? நீங்க எல்லாரும் தானே எனக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சீங்க.
சரிடி அம்மா அழாத, கொஞ்சமாவது ஒழுங்கா நடந்துக்கையா, குடிச்சு குடிச்சு உடம்பு கெடுத்துக்காம.
சரிம்மா, இனிமே கொஞ்சம் கொஞ்சமா நான் விட்டுறேன். அவகிட்ட சொல்லுங்க.
என்ன என்கிட்ட சொல்லு, நீ சொல்லு, அவ மேல தலையில அடிச்சு சொல்லு.
என் மலையெல்லாம் சாதாரணமாவே அடிச்சு சொல்லுவாரு. இவருக்கெல்லாம் சத்தியம் பண்றது சக்கரை பொங்கல் திங்கிற மாதிரி தானே. அவங்க புள்ள வரட்டும், அவர் பெத்த புள்ள மேலே சத்தியம் பண்ண சொல்லுங்க.
அட பொம்பளை பிள்ளை மேல எதுக்குடியம்மா?
இல்லம்மா, என் மேல சத்தியம் பண்ணி சத்தியம் பண்ணி குடிச்சதெல்லாம் போதும், நான் உயிரோட இருக்க கூடாதுன்னு தானே என் மேல போய் சத்தியம் பண்ணிக்கிட்டு திரியிறாரு. அவங்க புள்ள பள்ளிக்கூடம் போயிட்டு வந்தோடனே அவ மேல சத்தியம் பண்ண சொல்லுங்க.
என்னடாப்பா சத்தியம் பண்றியா?
நான் தான் சொல்லிட்டேல சத்தியம் பண்றேன்னு, விடுங்க.
நல்லது கெட்டதுன்னு சொல்லி எந்த வீட்டு விசேஷத்துக்குமே போக முடியலம்மா, தலை காட்ட முடியல. எல்லாரும் குடிகாரம் பொண்டாட்டி குடிகாரம் பொண்டாட்டி, உன் புருஷன் அங்கிட்டு கிடக்குறேன் இங்கிட்டு கிடக்குறேன்னு சொல்றாங்க. அள்ளிக்கிட்டு வந்து இலை கட்டும் போது யாராவது ஒருத்தர் வந்து போட்டுவிட்டு போறாங்க. என்னத்த பண்ண சொல்றீங்க?
பாத்தியா எப்படி அழுவுறான்னு? கொஞ்சமாவது புரிஞ்சு நடந்துக்கையா, சரியா?
ம், இனிமே ஒழுங்கா நடத்துக்கிறேம்மா.
மறுபடியும் அம்மா அங்கிட்டு போனோடனே மறுபடியும் அங்கிட்டு நீ ஓடக்கூடாது சொல்லிவிட்டேன். அப்புறம் காலை அப்படியே பிசக்கி விட்டுருவேன். காலை முழுக்க நடக்க முடியாம ஒண்டிக்கிட்டே நடன்னு.
ஐயோ அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க, அதெல்லாம் நான் ஒன்றும் பண்ண மாட்டேன்.
ம் எம்மாடி அப்படி எதுவும் பண்ணுனா சொல்லு, உள்ள கட்டி வச்சு உரிச்சு விடுவா. போன மாசம் முழுக்க பணத்துக்காக என் மனசை விட்டு அவன் கூட போனியேன்னு சீச்சின்னு போணுச்சு. இன்னைக்கு அம்மன் தான் பாத்தியா ஆத்தாவை பாத்தியான்னு எப்படியெல்லாம் பாட்டு டண்டு பண்றாங்கன்னே தெரிய மாட்டேங்குதப்பா. ஆனா சூப்பரா இருக்கு கேட்கறதுக்கு.
எம்மா
அவன் மவனே பாருடா, பாட்டு சூப்பரா இருக்கு. அதுவும் இந்த புள்ள பொம்மை மாதிரி இருக்காடா, அம்புட்டு அழகா ஆடுறது பாரு, சூப்பரா இருக்கு.
என்னை கட்டுப்படுத்திட்டு இருக்காதம்மா. இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா?
ஷபா என்னடா?
அம்மா முதல்ல கையில இங்க இருக்க விடக்கூடாதும்மா. முதல்ல நான் கையில கூட்டிக்கிட்டு கிளம்புறேன்.
ஏன்டா ஏன்டா மருமகளை கூட்டிக்கிட்டு கிளம்புறேன்ற?
ஏம்மா நீ பாட்டுக்கு அவளை வெளியே கூட்டிட்டு போ வெளியே கூட்டிட்டு போன்ற. இன்னைக்கு வெளியே கூட்டி போய் அந்த வித்யா கிட்ட மாட்டி வித்யா எல்லா வண்டவாளத்தையும் ஏத்திட்டாமா.
ஐயோ
ஏதோ கடவுள் புண்ணியத்துல அவ பேரை சொல்லல, என் பேரை சொல்லாம மத்த எல்லாத்தையும் சொல்லியிருக்கா. இவ கேட்டுக்கிட்டு அந்த பொறுக்கி பிராடு மட்டும் என் கையில கிடைச்சான் உருட்டு கட்டையில மண்டைய பொழந்துருவேன் அப்படி இப்படின்னு பேசுறாமா. இதுக்கப்புறமா நான் இங்க விட்டேன்னு வச்சுக்கமா பெரு ஆபத்தை தான் சந்திக்க வேண்டியதா இருக்கும். உண்மை மட்டும் தெரிஞ்சது சோழி மொத்தமா முடிஞ்சிருமா. நான் அவளை கூட்டிக்கிட்டு இப்பயே கிளம்புறேம்மா.
என்னடா இது, ஒண்ணு இல்லைனா ஒண்ணு, ஒண்ணு இல்லைனா ஒண்ணு. ஐயோ இந்த வண்டவாளம்லாம் தெரிஞ்சது அவ்வளோதான். அவங்க அப்பா கண்ணு எடுத்துட்டு வந்து ஒரே போடு போட்டு தள்ளி போடுவானே. இப்போ என்னடா பண்றது?
இந்த ஊரு பக்கம் இனிமே வரவே கூடாதுன்னு தான் இதையெல்லாம் விட்டுப்புட்டு போனேன். கடைசியில என் நிலமை இங்க வந்து நிக்கணும்னு இருக்குதோ என்னவோ. ச்சீ, வரணும்னு முடிவு பண்ணி வந்தாச்சு. இனி வெட்டி கதை பேசி என்ன ஆக போகுது? போவோம்.